ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 144 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் போட்டு வந்து பாருங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து நம்ம போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் இமேஜஸ்லாம் காட்டுறாங்க. போன சீனில் என்ன நடந்துச்சு அப்படின்னு போன சீனில் நம்ம மாஸ்டர் வந்து சரியான சம்பவத்தை பற்றி அந்த இடத்துல பண்ணிட்டு போயிருப்பாரு. கடைசியாக வந்து யூஎன் வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனை யூஎனுக்கு அப்படின்றதால கூப்பிட்டு வந்து ஹீரோ வந்து போயிருப்பாங்க. ஸோ அதோட முடிச்சிடும். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பற்றி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவனோட ஒயிட் பிளேன் மாஸ்டரோட போன் சில்லிங் ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்டேன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ நினைக்கிறான், இந்த ப்ளோன் சில்லிங் ஃப்ளேம் எனக்கு ரொம்ப நாளாக இருந்தாலும் கொஞ்சம் கூட என்ன வந்து ரெசிஸ்ட் பண்ணவே இல்லை, எனக்குள்ள நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்னேக் சொல்லுவா, நம்ம வந்து ஃப்ளவர் சைட்டு வந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாலாம் சொல்லிட்டு ஆமாம் நம்ம வந்து கிட்ட நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த இடத்துல நாலு நாள் பார்த்தீங்கன்னா அவளோட டோக்கன் ஃப்ளவர் செக்டோட டோக்கனை தூக்கி போட அந்த டோக்கனில் பவர் வந்து செலுத்தும். அந்த இடத்துல திடீர்னு ஒரு போர்ட்டல் வந்து உருவாக்க ஆரம்பிக்குது. ஸோ இதுதான். ஸோ நம்ம வந்து போகலாம் அப்படின்ட்டு நாலு நாள் சொல்லுவோம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்க வந்து உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. உள்ளே போன உடனே ஹீரோ வந்து நினைக்கிறான், இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும், ரொம்பவுமே பார்க்க அழகாகவும் இந்த ஃப்ளவர் ரோஸ் இது எல்லாமே வந்து அற்புதமாக இருக்குது. இந்த ஸ்மெல் இந்த பக்கம் நம்ம ஸ்னேக் ஹீரோ அதை வந்து எல்லாத்தையும் ரசிச்சுட்டு போயிருக்கான். அந்த இடத்துல திடீர்னு போனால் முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளவர் மிஸ்ட் பண்ண வர மாதிரி காட்டுறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளவர் செக்டோட ஒரு மிஸ்ட் ஃபார்மேஷன். ஆமாம், யாராவது வந்து அட்டாக் பண்ண வந்தாலும் அவங்களுக்கு குழப்பி வரதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபார்மேஷன் இருக்கும். ஸோ இது ரொம்பவுமே வந்து இல்யூஷனரியானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நானாக சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இப்படியே போயிட்டு நீங்கள் வந்து தொலைஞ்சு போயிட்டா என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த இடத்துல இந்த பேட்டில் அந்த அருணா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சீக்கிரமாக போயிடணும், அந்த பேட்டில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட்டு போயிருக்கேன் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல இவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கெட்டது போயிருக்க. ஸோ அந்த இடத்துல ஃப்ளவர் செக்டரோட அந்த அருணா வந்து காட்டணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹூ ஜின் அந்த இடத்துல வந்து ஹூ கிராணி அவங்களோட பேத்தியும் அவன் லவ்வரான டீமன் ஃப்ளவர் அவன் ரெண்டு பேருமே அந்த இடத்துல வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம யூஎன்னு வராங்க. இதை பார்த்தோன்னே வந்து யூனியன் வந்து எல்டன் வந்து வராங்க, யூனியன் எல்டன் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ரொம்ப நாள் கழிச்சு என் சல்லாக்குட்டி தேவதை யூஎன் வந்து இப்போ தான் நம்ம வந்து மீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொய்யால அப்போ பார்த்த மாதிரி இப்போ அவ்வளோ அழகாக இருக்கா யாவ. இடத்துல அவளும் வந்துருக்கா. அந்த இடத்துல யோ எல்ராயா, இவங்க எல்லருமே இந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ளவர் செக்ஷன் எல்லாமே பொண்ணுங்க பக்கவாகிறாங்கப்பா. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. ஸோ இதில் வந்து ஜின் வந்து கேட்பான், எவ்வளோ தைரியம் தான் வந்து எங்கள் செட்டுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தா நீ எங்கள் செட்டுக்கு லீடர் ஆகலான்னு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ சரியான டென்ஷன் இருக்கா, என்ன கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே இவன் சொல்லுவா, இந்த செட்டுக்கு லீடர் ஆகணுங்கிற என்னமே இல்லை, அதனால அந்த டோக்கனோட உங்ககிட்ட நான் வந்து கொடுத்துட்டேன். ஸோ அந்த கிரானியோட ஃபைட்டிங் ஸ்பிரிட் எனக்குள்ள வந்து சீல் ஆகிருக்கு, நானே நினச்சாலும் வெளியே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் எல்லோரும் சொல்லுவாங்க, ஸோ அதெல்லாம் தெரியாது, கிரானி ஒன்று தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ கண்டிப்பாக அவங்க செலக்ட் பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து அந்த ஜின்னு சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல, அதெல்லாம் நியாயம் இல்லைனா. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம டீமன் சொல்லுவோம் அந்த இடத்துல. ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாதிரி வந்து எப்படி வந்து ஒரு கிராணி வந்து அவுட் சைடர் வந்து வந்து செலக்ட் பண்ணுவாங்க, அது இல்லாமல் அவங்களோட ஸ்பிரிட் எப்படி கொடுப்பாங்க அப்படின்ட்டு எல்லாரும் வாக்குவாதம் அப்படியே போயிட்டு இருக்க அந்த இடத்துல யூன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க ஸ்பிரிட் எனக்குள்ள தான் இருக்கு, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, உனக்கு வேணா வந்து எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறேன். நீ தான் கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊஜி என்ன பண்ணுவோம்னா டேரெக்டாக வந்து அட்டாக் பண்ணுறதா வந்துருவாங்க. இந்த இடத்துல அவ்வளோ அட்டாக் பண்ணுறது என்னடா நமக்கு திடீர்னு சைட்லேருந்து கொஞ்சம் எல்லாம் ஹீரோட வெப்பன் வந்து ஒரு அடி அடிச்சு திருச்சிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ கொஞ்சம் மரண வேகத்தை வந்து பார்த்துல மிரண்டு போயிடுவாங்க, அவ்வளோ ஸ்பீடு இருந்ததுல. ஸோ தலைவனும் அசால்ட்டாக வெப்பன் எடுத்துட்டு வச்சு நின்றுக்கிட்டு இருக்க. இதை பார்த்துன்னு சிவா நீ எப்படி வந்த அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த கெட்டத்தை பார்த்து நானா யானை இப்போ தான் வந்து வராங்க அந்த இடத்துல. என்ன சொல்லிருக்கா, நீ பிரச்சனையில் இருக்காங்கிறது எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி வராமல் இருப்பேன் அப்படின்னு தலைவன் சொல்லிருக்க. எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ யாரு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கு, ரொம்ப ஸ்பீடாக இருக்காரு, ஸோ யூஎன் ஃப்ரெண்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஜின் வந்து கேட்பா, டேய் நீ தாண்டி வந்து லீடர் மட்டும் சொன்னி, அப்புறம் என்ன சண்டை போடுறதுக்கு ஆளை கூட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு இருக்க. டீமன் ஃப்ளவர் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. யாரானா கூட்டு வா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவனும் வெறி கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. யாரை கூட்டு வந்தோன்னு ஸோ என்ன சொல்கிறான், இவங்க ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லானவங்க, உங்களுக்கு தெரியாது கிளம்பிட்டு இருக்கா, எனக்கு தெரியும் ஒருத்தர் வந்து 4 ஸ்டார், இன்னொருத்தன் வந்து 6 ஸ்டார் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துமே அப்படின்னு தலைவனு போயிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. அசால்ட்டாக வந்து போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாலும் ஓகே, தனித்தனியாக வந்தாலும் ஓகே அப்படின்ட்டு தலைவன் பேசிட்டு போயிட்டு இருக்கான். பட் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன், நீங்கள் தோத்துட்டீங்கன்னா வந்து லீடர் பற்றி யூ இருந்தாலும் சொல்லிருக்கா, என்ன தான் இருந்தால் நீ எங்களுக்கு கண்டிஷன் சொல்லு அப்படின்னு சொல்லிருக்கா. ஹீரோ சொல்லுவான், ஆமாம் உங்களோட இந்த ஃப்ளவர் செட் கொஞ்ச நாளாக வந்து ராஸ்கல் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ அது வந்து எங்கள் ஸ்டார் பவிலினுக்கு கொஞ்சம் கூட வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ முன்ன இந்த மாதிரி இந்த ஃப்ளவர் செட் வந்து கிடையாது, ரொம்பவுமே கேவலமாக நடந்துருக்குன்றோம், நீ ஸ்டார் பவிலியனை சேர்ந்தவனா சொல்லிட்டு கேட்க உடனே ஹீரோ வந்து எல்டர்ஸ் காண சொல்லிருப்பான், நான் சியோயான் ஸ்டார் பவிலியனோட யங் மாஸ்டர், மாஸ்டர் யாவ்ச் என்னோட வந்து டிசிப்ளின், ஸோ அவர் சொல்லி தான் நான் இங்கே வந்து இங்கே வந்திருக்கேன், இந்த பேட்டில் கலந்துக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எல்லாருக்குமே சரி இவர் தான் வந்து வந்து என்ன சொல்றது ஸ்டார் பவிலியனோட யங் மாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் வந்து வந்து மிரண்டு போயிட்டு இருக்கேன். ஸோ எல்லாம் நினைக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ மாஸ்டர் யாவ்ச்சங்கோட டிசிப்ளினா, ஸோ மெடிக்கல் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஸோ வந்து வாய்ப்பு இருந்தால் வந்து எங்களோட க்ரீட்டிங்ஸ் வந்து அவருக்கு ஃபியூச்சரில் வந்து நாங்கள் க்ரீட் பண்ணோங்கிறத சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து டீமன் சொல்லிட்டு இருக்கான், நீ தான் அந்த சிவனா, உன்னை பற்றி நிறைய ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு, அதெல்லாம் நம்ப முடியாம இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்க்குறேன், உன் ரெக்வஸ்ட் வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சண்டை போட்டு பார்த்துருவோம், மாஸ்டர் யாவச்சங்கோட டிசிப்ளினோட பவரை நானுமே வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு இவனு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து இவன் சண்டை போடுவான். ஸோ நீ வந்து சண்டை போடுவான், உன்னோட அந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட் வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் இல்லை, நானே பார்த்துக்கிறேன், ரெண்டு பேரும் சின்ன பசங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அசால்ட்டாக ஃபைட் பண்ணதுக்காக போவான். இது ரொம்பவுமே ஆபத்து, ஒருத்தர் வந்து 4 ஸ்டார், இன்னொருத்தர் வந்து அந்த டீமன் ஃப்ளோ 6 ஸ்டார் டூ ஜூன்ல வந்து இருக்காங்கன்னு சொல்கிறேன். அதெல்லாம் நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்லுவான் டீமன் ஃப்ளவர். ஸோ நீ வந்து அந்த யூனியனை பார்த்து இந்த சின்ன பையன் இந்த கிட்ட வந்து நான் பார்த்துக்கிறேன், நானுமே பார்க்குறேன் அவனோட பவர் எந்த லெவலுக்கு இருக்குன்ட்டு. இந்த இடத்துல ஃபைட் ஆரம்பிக்க இந்த இடத்துல நம்ம ஹீரோ அப்புறம் நம்ம டீமன் ஃப்ளவர் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிப்பாங்க. அவனுக்கு கொஞ்சம் வெப்பன் வச்சு மாற்றி மாற்றி வந்து ஹீரோ விடாம டாக்குன்னு தலைவன் பார்த்தீங்கன்னா அந்த அவன் வேர்ல்ட் பிரேக்கர்ல ஃபயர் எல்லாம் போர் பண்ணிட்டு விடாம எல்லாத்தையும் வந்து அடிச்சு தும்சிட்டான்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. நான் உன்னை வந்து தப்பாக கணக்கு போட்டேன், உங்ககிட்ட கொஞ்சம் ஸ்கில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விடாம இருக்க. இந்த பக்கம் வந்து அந்த ஜின் வந்து இவனை வந்து நம்ம யூன் அட்டாக் பண்ண வந்துருப்பா. யூன்னு பார்த்தீங்கன்னா அவளோட ஸ்வாட்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக்கை தடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கிட்ட வந்து அட்டாக் பண்ண வந்துடும். என்னடா ஆச்சு முடிஞ்சாலும் வருவான் கொய்யால இருங்க பாய் அப்படின்ட்டு சைடில் நம்ம பப்பட்டு வருங்க. வந்த வேகத்தை பப்பட்டு ரெடியாக முதல்ல தடுப்பா. என்ன பப்படான்னு பார்க்க பப்பட்டு கொய்யோட ஃபோர்ஸ் கொடுத்து அட்டி பாப்பாருங்க. ஒரு அட்டி அடிச்ச உடனே இவரா பப்பட்லாம் இங்கே வந்திருக்கோன்னு சொல்லிட்டு மிரண்டு போய் பார்த்துட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ பப்பட்டோட பவரை சொல்ல வேணும், அப்படியே போட்டு போலா போலன்னு போனது. எல்டர்லாம் சரியான ஷாக்கு டுன் டூ ஜுன் லெவலுக்கு இவன்ட்டு ஒரு பப்பட் இருக்கான்னு சரியான ஷாக்கில் இருக்க. இந்த இடத்துல உள்ள ஒன்றுமே முடியல. டீமன் ஃப்ளவர் இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இந்த பப்பட் ரொம்ப கொடூரமா அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் கூட சமாளிக்க முடியாதா அப்படின்ட்டு இவனும் வந்து டென்ஷன் இருக்கான். நீ கொஞ்ச நேரம் அந்த பப்பட்டை மட்டும் ஹோல்ட் பண்ணு, இவன் நான் சீக்கிரமாக வந்து டிஃபீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எனக்கு இந்த சமட்டையை ரொம்ப நேரம் எடுத்துட்டு போக பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல டைமண்ட்ஸ் உள்ள போட்டு இருக்கேன். அந்த இடத்துல கொஞ்சம் டைமண்ட்ஸ்னு துண்டு துண்டு ஒட்டச்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல எல்டர்ஸ் வந்து பேசிட்டு இருப்பாங்க. உண்மையிலே இவன் மாஸ்டர் யாச்சவங்க டிசிப்ளின் தான், வெறும் 2 ஸ்டார் டூசன் 6 ஸ்டார் டூசன் சமாளிச்சுட்டு இருக்கான், அற்புதமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கான், உனக்குள்ள கண்டிப்பாக திறமை இருக்கு, ஆனால் இதெல்லாம் பார்த்தா நம்ம ரெண்டு பேருக்குள்ள லெவல் கேப் ரொம்பவுமே அதிகன்ட்டு இவன் வந்து அட்டாக் பண்ணுறது பயங்கரமான ஃபோர்ஸ் வந்துகிட்டு இருந்த இடத்துல அவனும் விடாம இருக்க தலைவன் ஒட்டனே பார்த்தீங்கன்னா 3 மிஸ்டீரியஸ் சேஞ்ச் அப்பன்லி ஃபிளேம் தேர்ட் ஃபார்ம் கொஞ்சம் தேர்ட் ஃபார்முக்கு மாறாம பாருங்க. அவன் பவர் கொடூரமா இங்கிலீஷ் இந்த இடத்துல வந்த பேக் தன்னோட பவர் ரொம்ப கொடூரமா இங்கிலீஷ் பார்த்தோன்னே அந்த ஸோ அந்த ஃப்ளேம் பர்னிங் அவளோட சீக்ரெட் டெக்னிக்கா யாரு தான்டா இவன், இவனோட பவரையும் வந்து 4 ஸ்டார் டூசுனுக்கு அப்கிரேட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சரியான சக்கரில் இருக்கான். இது சரியில்லை, இது ரொம்பவுமே ஆபத்தான இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பப்பட்டி இவளை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்த வகத்து இவனை கண்டிப்பாக நான் சீக்கிரம் முடிச்சாவன, இது இப்படியா போயிட்டு நாங்கள் தோத்துரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா இந்த இடத்துல குய் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டீமன் ஃப்ளவர் டெக்னிக் அப்படின்ற ஒரு டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணுறான். அது மூலியமாக தான் உயர வானமே பார்த்தா அந்த இடத்துல ரெட் கலர் எனர்ஜியில் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கா. அது ஒரு ஃபார்மேஷன் வந்து சமன் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஃபார்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமன் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வளர்ந்துக்கிட்டு ஒரு 4 ஃப்ளவர் ஒன்றா இருக்கிற மாதிரி ரவுண்டாக வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. அதுலேருந்து ஒரு எனர்ஜி ரொம்பவுமே வந்து பயங்கர கொடூரமாக ஹீரோ வந்து பார்ப்பான் இதுல. ஸோ இதெல்லாம் ஒரு டெக்னிக்காடா அப்படின்னு விட்டு தலைவனோ இந்த இடத்துல அவன் ஃப்ளேம் வந்து எடுப்பான் 3000. இதை பார்க்கணும், இந்த ஃப்ளேம் ரொம்பவே ஸ்டேஞ்சாக இருக்கு அப்படின்னு இவனுக்கு வந்து பயம் வர ஆரம்பிக்குது. நேரத்தில் ஒரு ஃப்ளேம்ல கொய்யால 4 எவன்லி ஃப்ளேம் எடுத்து லைனா அடுக்காம இருக்கு. எல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. 4 ஃப்ளேமையும் ஒன்றா சேப்பாம பாருங்க. இதை பார்த்தா யூஎனுக்கு வந்து இந்த டெக்னிக் அதே டெக்னிக் தான், திரும்பவும் அந்த டெக்னிக் பண்றானா அப்படின்ட்டு இவனுக்கு சரியான ஷாக் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ 4 எவன்லி ஃப்ளேமையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணிட்டு அவனுக்கு வந்து இந்த ஆங்கிரி புத்தா டிமானிக் லோட்டஸ் பண்ண உருவாக்கிக்கிட்டு இருக்கா. இந்த அதனோட போறமே கொடூரமாக இருந்ததுல இவன் நினைப்பான், ரொம்ப சின்ன ஃபைட்டர், சின்ன லெவலில் இருந்தவன் இப்போ 6 ஸ்டார் டூசன் பவர்ஃபுல்லான 6 ஸ்டார் டூசனையே வந்து அந்த சப்ரஸ் பண்ணுற அளவுக்கு இவன்கிட்ட பவர் இருக்கா, இவன் உண்மையிலேயே ஒரு மிராக்கிள் அப்படின்ட்டு இந்த இடத்துல நம்ம யூ பார்த்தா மிரண்டு போயிருக்க. இந்த இடத்துல எல்லாருமே எல்லாரும் நடிக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ அந்த 2 பவரும் போதுனா கண்டிப்பாக இந்த செக்டர் அழிஞ்சிடும், கண்டிப்பாக எல்லாரும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஷீல்டு போடுங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க. ஸோ எல்லாருமே வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஷீல்டு வந்து போட்டிருக்காங்க அந்த இடத்துல.
ரெண்டு அடிச்சு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ உன்னோட டெக்னிக் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, ஆனால் என்னோட குய் டிரான்ஸ்மிஷன் ஃப்ளவர் டெக்னிக் முன்னாடி எதுவுமே இல்லைடா அப்படின்ற அவனுமே பார்த்தோன்னா அந்த ஒரு ஃப்ளவர் டெக்னிக் பார்த்தீங்கன்னா வந்து அமுச்சு விட்டுருக்கான். அந்த ஃப்ளவர் டெக்னிக் வந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் அவங்க இதில் வரும்போதே அப்படின்னா டைமண்ட்ஸ் வந்து ஒட்டச்சு கிராக் வந்துட்டு இருக்கு. ஹீரோ சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ 6 ஸ்டார் டூசினோட பீக் லெவல் பவர் இதுதானா அப்படின்ட்டு தலைவனை சிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிரி புத்தா லோட்டஸ் வந்து அமுச்சு விடுவான் பாருங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ளவர் இந்த இடத்துல லோட்டஸ் ரெண்டும் வந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் ரெண்டு கிட்ட வந்துடும். இந்த இடத்துல வந்துச்சுன்னா அந்த டீமன் ஃப்ளவர் வந்து அந்த ரெட் கலர் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஆங்கிரி புத்தா சுற்றி சுற்றி வளைக்க ஆரம்பிச்சிச்சு. என்னோட பவரை கொஞ்சம் சப்ரஸ் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் இதை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கேன். நான் தான் சொன்னேன்ல, என் டெக்னிக் முன்னாடி உன் டெக்னிக் ஒன்றுமே வேலைக்காக வந்துட்டு இது முடிஞ்சு நீ தோத்துட்ட அப்படின்ட்டு அவனு வந்து வெறி கொண்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். கேக்கா கண்ட இந்த இடத்துல கொஞ்சால டீமானிக் லோட்டஸ் வந்து தலைமா பிளாஸ்ட் பண்ணாம இருக்கான். ஒரே ஒரு பிளாஸ்ட் அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அடித்த பிளாஸ்ட் தெரிச்சிட்டு போக ஆரம்பிக்க சைடில் இருக்கிற எல்லாருமே ஒட்டைய ஆரம்பிச்சு. இந்த இடத்துல இவங்க போட்டுற ஷீல்டு எல்லாமே சுக்குன்னு ஒட்டஞ்சு சளி சளியாக போயிருக்காங்க. இந்த இடத்துல யாரும் நம்ப முடியல. அந்த ஒரு டீமானிக் லோட்டஸோட பவர் அதில் கொட்டூர் என்னடா ஆச்சு ஹீரோ பார்த்துருக்க ஹீரோ அசால்ட்டாக இருக்கான். ஸோ ஹீரோவும் பப்பட்ட பக்கு பப்பட்டும் கொய்யில எக்கச்சக்க டேமேஜ். சத்தியமாக அது ஏதாவது பண்ணலாம் ரொம்ப கஷ்டம் வந்துட்டு. ஸோ என்னடா அடி வாங்கணும் என்னடா அவனை பார்த்துட்டு அவனு தொப்புன்னு வந்து விட ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல வந்து. ஸோ இந்த ஊஜனா இப்போ ஸோ இந்த மாதிரி டீமன் ஃப்ளவர் உனக்கு என்னாச்சு உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க வாய மூடி அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதில் என்ன சொல்றாங்க, இந்த சியோயன் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கு, இதெல்லாம் ரூமர்லாம் உண்மைதான்ப்பா, இவர் உன்னோட பவர் உண்மையில ரொம்ப அதிகமாக இருக்கு எல்லாருமே பேசிட்டு இருந்த இடத்துல எல்டர் சொல்றாங்க, நீ யூஸ் பண்ண டெக்னிக் ரொம்பவுமே பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்டர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அதை நான் வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் யூஸ் பண்ணுவேன் எல்டர் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. ஸோ இந்த எல்டர் சொல்லிக்கிறாங்க, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பேட்டில் தோத்துட்டீங்க, அந்த டோக்கனை யூனிட்டை கொடுங்க அப்படின்ட்டு இவ்வளோ வந்து கேட்டுட்டு இருப்பா. ஆனால் இந்த ஊவா ஜின்னுக்கு பார்த்தா அந்த டோக்கன் கொடுக்க இந்த மனசே வந்து வராது விஷயத்தில். உடனே வந்து நம்ம யூ என்ன பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இதில். ஸோ வந்து அவுட் சைடு வந்து செட் ஆகுறது எனக்குமே வந்து பிடிக்கல, அது வந்து ஆகிட்டே இருக்கா அவளேன்னு செட் ஆகலட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த எல்டர் எல்லாம் கேட்காம அந்த டோக்கனை பிடிங்க கூடாது. ஸோ வந்து ஊவா கிராணி அவங்களோட டிசிஷன் கண்டிப்பாக தப்பாக நீ கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒருத்தன் நான் நம்புன்னு சொல்லிட்டு இன்னொரு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக செக்லேட்டருக்கு நீ வந்து ஒருத்தா தான் இருப்ப, அந்த இன்னொரு டிசிஷன் கிராணியோட பவர் அதுவும் உனக்கு தான் வந்து சரினா. இதில் ஹீரோ சொல்கிறான், இது அக்செப்ட் பண்ணிக்க, ஓல்டு கிராணி அவங்களோட நம்பிக்கை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இதெல்லாம் கேட்டு இந்த டீமன் ஃப்ளோ சொல்கிற அந்த இடத்துல. ஸோ நீங்கள் உண்மையிலேயே டிஆர்மிங் செக்டை பக்கச்சிக்க விரும்புறீங்களா? ஸோ நீங்கள் எனக்கு எளிமையான பிரச்சனை இல்லையா எல்டர்ஸ் கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுக்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. உடனே வந்து ஹீரோ சொல்லுவான், ஸோ அந்த டிஆர்மிங் செட் அவங்க கொஞ்சம் வந்து எப்பவுமே பிரச்சனை பண்ணுறதா, அது மட்டும் இல்லாமல் இந்த ரிவ்யூ செட் அவங்க கூட வந்து அலைன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அவங்க கூட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணால் கண்டிப்பாக உங்களை அடிமை மாதிரி தான் நடத்துவாங்க. டேய் வாய முறை என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உவா அந்த அவங்க பொண்ணு மாதிரி கத்திருக்கா. ஸோ ஹீரோ சொல்லுவான், ஸோ உங்களுக்கு வந்து வில்லிங்க தான் வந்து யூஎன் லீடர் ஆகிட்டா அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் ஸ்டார் பவுல் உங்க கூட அலைன்ஸ் வைக்க விரும்புதுன்னு சொல்லிருக்கா. இதை கேட்டவங்க சொல்கிறாங்க, ஸோ மெடிக்கல் மாஸ்டர் அவரோட அலைன்ஸில் சேர்றதுங்கிறது ரொம்பவுமே வந்து அற்புதமான விஷயம், எங்களுக்கு வந்து ஓகே அதுதான் அந்த செக்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அலைன்ஸுக்கு வந்து பேசி ஏற்பாடு பண்ணுற விஷயத்தில். ஸோ இதை கேட்டு அந்த டீம் சொல்லுவான், சரி ஓகே நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிறேன், இந்த முடிவு வந்து மாறாமல் இருங்க. ஸோ நீங்கள் இந்த மட்டும் கண்டிப்பாக இந்த முடிவோட பிரச்சனை கண்டிப்பாக உங்களை தேடி வரும், எல்லாம் அனுபவிக்க தயாரானா உடனே ஒரு எழுத சொல்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துறோம், நீ ஒரு வெளியால் முடிட்டீங்கன்னு கிளம்பு அப்படின்னு அசிங்கம் பண்ணி விட்டுருக்கா. இது கேட்டதுக்கு என்ன சொல்கிறது? ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு இவனுக்கு ஒன்றும் ஆவலடா கேட்டிருக்கேன், வாயா மூறி வந்து நீ வீக்காக இருந்தால் நீ எல்லாமே காணும், இந்த இடத்துல ஒன்றும் பிரேக்கப் பண்ற நீ செக்லீடரா இல்லைன்னா நீ எல்லாம் எனக்கு தேவை இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க. இது கேட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுறது தெரியல. அவனை பார்த்தா வந்து கிளம்ப இருக்கு. எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் பிரேக்கபிள் பார்த்தீங்கன்னா வந்து டிமன் ஃப்ளவர் போவாதுன்னு கண் கலக்கிட்டு இருக்க அந்த இடத்துல பிரேக்கப் ஆச்சு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருமே பார்த்துருக்கா. ஸோ இருக்கிற எல்லா டிசிப்ளின் ஃப்ளவர் ஸ்டேட்டஸ் வந்து எல்லா டிசிப்ளினும் கேளுங்க. ஸோ இப்போ இருந்து யங் ஜென்ரேஷனோட லீடர் யூ எல்லாரும் தலை வணங்குங்க அப்படின்னு கேட்டு இருக்கிற எல்லாருமே கிரேட் லீடர் யூனுக்கு வந்து வணக்கங்கள் அப்படின்னு தலை வணங்கிட்டு இருந்த இந்த இடத்துல திடீர்னு யூனுக்கு வந்து இடத்துல மயக்கார மாதிரி இருக்குது. அடுத்து என்ன நடக்குன்னு அப்படியே சொல்கிறேன். இதுக்கப்புறம் வந்து யூஎனை கூட்டிட்டு போய் ஒரு வானால வச்சு வரக்க ஆரம்பிச்சிருவானுங்க, ரிஃபைன் பண்ணுறேன் அப்படின்ற பேரில். ஸோ அந்த இன்விடேஷன் கம்ப்ளீட் பண்ணி சும்மா இருக்கிறவெல்லாம் தூக்கி வந்து டூசனில் உட்கார வச்சிருங்க. சத்தியமாக எனக்கு தெரியும்டா நீங்கள் என்ன பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த இன்விடேஷன் முடிஞ்சால் யூ பார்த்தீங்கன்னா டூ ஜுன்னுக்கு வந்து வந்துடும். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட் தலைவன் என்ன பண்ணுவோம், போன் சில்லிங் ஃப்ளேமையும் தூக்கி ஒன்றா ஒரே ஃப்ளேமாக மெர்ஜ் பண்ணுறோம். ஃப்ளேம் வந்துடா கூட. அதனால அவன் பவர் எந்த லெவலுக்கு அதிகமாகுங்கிறது தெரியல. நெக்ஸ்ட் வந்து டிராகன் கிளான் வாய் டிராகன் கிளானுக்கு வந்து நம்ம ஹீரோ போவான். அந்த சட்டத்தில் நம்ம சின்ன பொண்ணு வந்து இருப்பாங்க விஷயத்தில். அடுத்த சீனில் நம்ம சின்ன பொண்ணு வருவா. ஸோ இந்த இடத்துல முக்கியமான ஒரே விஷயம், இந்த இடத்துல ஹீரோ மட்டும் ஸோ என்ன சொல்கிறது, அவன் வந்து ஆங்கிரி வித் லோட்டஸ் யூஸ் பண்ணுவான். ஹெவன்லி அந்த பாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஹெவன் கிரேட் கிரியேஷன். ஸோ அந்த எல்டர் டூ ஷெங்க் இருந்து கிடைச்சல அந்த டெக்னிக், அதை யூஸ் பண்ணியிருந்தான் அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? ஒன்றுமே இல்லை. ஃப்ளவர் டெக்னிக் எப்படி ரெண்டாக பொழந்திருப்பான். அந்த அட்டாக் அந்த லெவலுக்கு கொடூரமாக இருந்துச்சு. ஸோ பார்க்கலாம் ஃபியூச்சரில் அடுத்தடுத்த எபிசோட் எப்படி வந்துட்டு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க நம்ம கமெண்ட் கொடுத்துருவாங்க. மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. Bye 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 bye.